விழுப்புரத்தில் சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் நினைவு நாளை ஒட்டி விழுப்புரம் பழைய பேருந்து நிலையத்தில் உள்ள சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் 67வது நினைவு நாளையொட்டி அவரது முழு உருவச் சிலைக்கு நகர தேமுதிக சார்பில் நகர செயலாளர் மணிகண்டன் தலைமையில் தேமுதிகவினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். இதில் பொதுக்குழு உறுப்பினர் ஆதவன் முத்து, நகர தலைவர் சிவா, நகர பொருளாளர் சுபாஷ், நகர துணை செயலாளர் மணிமாறன், மாவட்ட பிரதிநிதிகள் கண்ணபிரான், ரமேஷ், வழக்கறிஞர் அணி செயலாளர் பாலாஜி, நகர நிர்வாகிகள் கணேசன், கோபி, செல்வம், ரமணா, வெங்கடேசன், வார்டு செயலாளர்கள் வெங்கடேசன், குமார், களியமூர்த்தி, அங்காளன், நாகராஜ் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.